ஜெய் வராகி. நம்ம எப்பவுமே இந்த உடலை பற்றி அதிகமாக நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா சித்தர்கள் அதை தான் சொல்லியிருக்காங்க. உடம்பு வந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம பூமியில் வாழலாம்னு சொல்லிட்டு. ஆக நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா அதிகமான உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறாங்க. அது எந்த வகையிலே கூறுன்னு நமக்கு புரியல. ஆனால் நம்ம முன்னோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் படிப்பு, பின்பு மாலை விளையாட்டு. ஏதோ காரணம் இல்லாமல் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ கால சூழ்நிலைகள் மாறி போனால நம்மளால் அதை தவிர்க்க முடியல. ஆனால் அதையும் நம்ம செய்யலாம். எப்படி செய்யலாம்னா, காலையில் ஆறு மணிலேருந்து, அதாவது அஞ்சு மணின்னு வச்சுக்கலாம், அஞ்சு மணிலேருந்து கூட ஏழு மணிக்குள்ளே நம்ம முடிச்சிடணும். ஏன்னா காலை வெயில், அதாவது ஆறுலேருந்து ஏழு வெயில், அந்த இளம் வெயில் வந்து ம ஓரளவுக்கு நல்லது மனிதனுக்கு. அதுக்கு மேலே அந்த மனித உடலுக்கு அந்த வெப்பம் வந்து நல்லதில்லைன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது கா அதாவது ஒரு பழமொழி இருக்குது, அது தவறாக எடுத்துக்கோன்னா, காலை வெயில் கழுதைக்கும் மாலை வெயில் மனிதனுக்கும் சொல்லி நம்ம சித்தர்கள் நூலில் இருக்குது. ஆக மாலை வெயில் நாலு மணிலேருந்து ஆறு மணி எந்த அளவுக்கு நம்ம விளையாடுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்கிறோமோ, எந்த அளவுக்கு ரன்னிங், வாக்கிங், ஜாக்கிங் போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அப்போது காலையில் எழுந்தவுடன் படிப்பு, பின்பு மாலை விளையாட்டு. ஆக காலையில் நம்ம என்ன பண்ணலாம்னா, மூச்சு பயிற்சி பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயே யோகா பண்ணலாம், ஜிம்முக்கு போகிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பண்ணலாம். ஆனால் இந்த வெயிலில் அதிகமாக பண்ணுறதுக்கு நல்லதில்லைன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம உணவு கட்டுப்பாடு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இரண்டு வேளை என்றது நம்ம நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க மிகவும் நன்று. அதுக்குள்ளே இருக்கிறவங்க மூணு வேளையும் சாப்பிடலாம். கரெக்டான வே அதாவது பசி எடுத்த பிறகு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும் அந்த உடல், எந்த ஒரு வியாதியும் வராது. பசி எடுக்காமல் சாப்பிட்டனால்தான் நமக்கு பிரச்சனை வருது. அதே போல் முடிந்த அளவு நீங்கள் இரவு ஏழு மணி மேலே ஏழு மணிக்கு மேலே உணவை தவிர்த்து நல்லது. அப்படி வேறு வழி இல்லைன்னா ஏதோ கொஞ்சம் நீங்கள் இந்த லைட் ஃபுட்டாக எடுத்துங்க. அப்போ ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா மிக ஆரோக்கியமாக நல்லா வாழலாம். அதாவது நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, எப்பவுமே சுவர் இருந்தால் தான் சித்திரை எழுத முடியும். அதுபோல் இந்த உடல் இருந்தால் தான் நாம் நினச்ச வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போகிறோம், நண்பர்கள் பார்க்க போகிறோம், உறவினர் பார்க்க போகிறோம், அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா அவங்க அறியாமலே இருந்தது நம்ம. அதனால தான் இப்போ முகநூலில் நிறைய நண்பர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி இருக்கணும், அப்படி சாப்பிடணும், இப்படி தானே நல்லது சொல்லிகிட்டே வராங்க. அதனால் நீங்கள் உடலை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவரா இரண்டு வேளை சாப்பிடுங்க. நம்ம ஏற்று சொல்லியிருக்கோம் பதிவில், காலை மாலை. அதுக்குள்ளே உள்ளவங்க நீங்கள் மூன்று வேளை திட்டமாக பசி எடுத்தால் சாப்பிடுங்க, அதில் எந்த தவறும் இல்லை. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி பசி எடுத்தால் தான் சாப்பிடணும் அப்படின்னு இருக்குது. சர்க்கரை நோய் அதிகமாக உள்ளவங்க பசி எடுத்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னா, முடிஞ்ச வரை நீங்கள் அந்த எப்படி சொல்கிறது, முளைக்கட்டை பயிர் கொஞ்சம் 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 எடுத்து வச்சுங்க. அந்த நேரத்தில் பசி அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அது அது நின்றுடும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, சாதம் அதிகமாக எடுத்துக்காமல் கொஞ்ச நாளைக்கு, அதாவது இந்த சர்க்கரை அளவை திட்டமான அளவை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணால் சாப்பிட்லாம். இன்னும் ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நம்ம சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க, நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே ஒருத்தருக்கு இந்த பிபி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ப்ரெஷர், இந்த கொலஸ்ட்ரால், இந்த சர்க்கரை அளவு கம்மி ஜாஸ்தி வந்துடுச்சுன்னா நிச்சயமாக அறுபத்தி ஐந்து வரும் அது தொடர்ந்து இருக்கும். அப்போது நாற்பத்துலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே நம்ம இதை கட்டுப்படுத்திட்டோமா அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சுற்றிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அது வராது. சரிங்களா? இந்த முகநூலை பார்த்துட்டு முடிஞ்சாலும் ஏதோ ஒருத்தர் ரெண்டு இது இது ஃபாலோ பண்ணினா நல்லா இருப்பீங்க, நோய் இல்லாமல் வாழலாம். ஏன்னா இந்த நோய் தான் அதிகமான செலவை கொடுக்கும். அதனால் நோயற்ற வாழ்வு குறைவில்லா செல்வம். ஜெய்வாராகி ஜெய்வார்த்தாளி நமோ நம.